அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தொகுப்புல நம்ம பேச போறது ஒரு திருமூலர் பெருமானுடைய ஒரு பாடல். இந்த பாடல்ல என்ன குறிப்பிட்டிருக்கிறது என்றால், ஒரு மனிதனுக்கு அழகு என்பது என்ன? பொதுவா நம்ம அழகு என்பது என்ன அப்படின்னா, தன்னுடைய பொய்யான உடலை அழகுபடுத்திக் கொள்வது, மேற்பூச்சுகளை பூசிக்கொள்வது, சிறந்த ஆடைகளை உட்கொள்வது, உணவை அதிகமாக எடுத்துக்கொண்டு உடலை அழகுபடுத்தி காட்டுவது, இதுதான் அழகு என்று மனிதர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான அழகு என்பது அது அல்ல. உண்மையான அழகு என்பது இறைவனை உங்கள் இதய குழியில் வைத்து அழகு பாருங்கள். அப்படி நீங்கள் இறைவனை உங்களுக்குள் அனுப்பிவிட்டீர்கள் என்றால் நீங்கள் மிக அழகாக வெளியில் தெரிவீர்கள் என்று குறிப்பிடுகிறார் திருமூலர். எனவே அழகு என்பது இறைவன்பால் நீங்கள் கொண்ட பக்தி, இறைவன் உங்களுக்குள் எவ்வளவு இறங்கி செல்லுகிறான் என்ற ஒரு கணக்கீடு, அதைத்தான் அழகு என்கிறார். எனவே அழகு என்பது வெளிப்பூச்சாக மனிதர்கள் மனிதன் பார்க்கும்பொழுது அவனுக்கு வெளிப்பூச்சாக அந்த பொய்யான உடலை மேம்படுத்தி காட்டுவதல்ல, உங்கள் அக அழகு. அக அழகு என்பது நீங்கள் பிறர் மீது வைத்திருக்கிற கருணையை கூட இறைவனாக நாம் பார்க்கலாம். அல்லது பிறர் உணவில்லாமல் தவிக்கும் பொழுது நீங்கள் உணவளிக்கக்கூடிய அந்த பண்பு உங்களுக்கு அழகாக, அதுவே இறைவனாக உங்களுக்குள் குடிக்கொள்ளலாம். எனவே பிறருக்காக நீங்கள் வாழும் பொழுது மிக அழகாக தெரிகிறீர்கள். அது பிறர் கூற மாட்டார்கள், நீங்கள் மிக அழகு என்று கூற மாட்டார்கள். அவர்கள் உங்கள் மனதில் உங்களை ஏற்றி வைத்து விடுவார்கள். அவர்களுடைய மனதில் நீங்கள் மிக அழகாக தெரிவீர்கள். நீங்கள் யாருக்கெல்லாம் உதவி செய்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் தான் உலகத்தில் மகா அழகனாக தெரிவீர்கள். எனவே அக அழகு என்பது நீங்கள் செய்யக்கூடிய செயலில் இருந்து வருவது. நீங்கள் செய்யக்கூடிய செயலால் உங்கள் இறைவன் உங்களுக்குள் நுழைகிறான், அதுதான் அழகு என்கிறார் திருமூலர். பாடலை பார்ப்போம். பொய்க்குழி தூர்ப்பான் புலரி புலருதென்று அக்குழி தூர்க்கும் அரும் பண்டம் தேடுவீர், எக்குழி தூர்த்தும் இறைவனை ஏத்துமின் அக்குழிதோறும் அழுக்கற்ற போதே. உடல் என்ற பொய்க்குழியை உணவு மற்றும் உடை கொண்டு அழகுபடுத்த காலை முதல் ஓடுவார்கள் அறியாமையில் இருப்பவர்கள். அகத்தில் இருக்கும் இதய குழியில் இறைவனை முழுமையாக வைத்து என்றென்றும் அழகுபடுத்தினால் அவருடைய வெளி அழகு மிளிரும் என்கிறார் திருமூலர். பாடலை மீண்டும் பார்ப்போம். பொய்க்குழி தூர்ப்பான் புலரி புலருதென்று அக்குழி தூர்க்கும் அரும் பண்டம் தேடுவீர், எக்குழி தூர்த்தும் இறைவனை ஏத்துமின் அக்குழி தோறும் அழுக்கற்ற போதே. ஓம் நமசிவாய. நன்றி.